Welcome to Face Mask. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, முந்தைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் கொடுத்து பேசியிருப்பார் எடப்பாடி பழனிசாமி. அவங்க மூன்று பேருக்குள்ளேயே ஒரு யூனிட்டி இல்லைங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைங்க, அவங்க எப்படிங்க என்னை எதிர்ப்பாங்கன்ற மாதிரி வந்து நக்கலா கேட்டிருந்தார். ஸோ இதுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா திவாகர் தான் இருக்கார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இணைஞ்சிட்டாரு. வைத்தியலிங்க இல்ல திருவிழாவுக்கு சசிகலா வந்திருந்தாங்கன்னா மூன்று பேருமே உட்காந்து பேட்டி கொடுத்துருந்தாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டா ஆகாமல் இருந்த முக்கியமான காரணம் திவாகர். திவாகர் என்ன சொல்லிட்டாரு, நீ அந்த மாதிரிலாம் போகாதன்ற மாதிரி. அது எடப்பாடி பழனிசாமி தீவிர ஆதரவாளர் தான் திவாகர்ன்றாங்க. ஸோ திவாகர் சொல்லி தான் சசிகலா போவே இல்லை. திவாகரை பார்த்தீங்கன்னா சசிகலாவோட பிரெயினே அப்படியே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அரசியலில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டார். இப்போ இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா அவருக்கொன்ற அவர் கட்சி இமேஜே மாறி போச்சு. சசிகலாவோட டிடிவி தினகரன் மிகப்பெரிய ஆதரவுன்றாங்க. ஸோ அதனால் சசிகலா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் எந்திரிச்சு வருவாங்கன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for.